ஓம் சாய்ராம். நம் பாபா வழி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்த்து வரும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து நம் சேனல் வழியாக பாபாவின் ஆன்மீக கருத்துக்கள் தொடரும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நவம்பர் மூன்று சோம பிரதோஷ நாள். பொதுவாகவே பிரதோஷ காலம் என்பது சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான காலமாகும். இந்த நேரத்தில் சிவபெருமான் பார்வதி இருவரும் மகிழ்ச்சியுடன் பக்தர்களுக்கு அருள் வழங்குவதாக அனைவராலும் நம்பப்படுகிறது. இதில் பிரதோஷ காலம் என்பது பொதுவாக சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பும் பின்பும் இருக்கும் ஒரு மணி நேர காலமாகும். இந்த நேரத்தில்தான் சிவபெருமான் மிகவும் மகிழ்ச்சியுடன் ஆனந்த தாண்டவம் ஆடுகிறார் என்பது நம்பிக்கை. இந்த பிரதோஷ நேரத்தில் சிவனை பூஜை செய்வதால் நம் முன்னோர்களின் பாவங்கள், துன்பங்கள், நம் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் தீரும் என்று சிவபுராணம் கூறுகிறது. மேலும் இந்த நேரத்தில் பார்வதி அம்மையுடன் சிவபெருமான் சேர்ந்து தம்பதியராக பூஜை செய்வதால் குடும்ப அமைதி கிடைக்கும். அதுவும் இன்றைய திங்கட்கிழமையன்று வரும் சோம பிரதோஷ காலத்தில் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வதால் குடும்பத்தில் அமைதியும் ஆரோக்கியமும் மேம்படும். இங்கு சோமன் என்றால் சந்திர பகவான் சிவபெருமானின் ஜடையில் பிரகாசிக்கிறார். அதனால்தான் திங்கட்கிழமை வரும் இந்த சோம பிரதோஷம் சிறப்பு வாய்ந்தது. இந்த சோம பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை எப்படி வழிபட வேண்டும் என்பதை பார்க்கலாம். சோம பிரதோஷ காலத்தில் குளித்து சுத்தமான ஆடைகள் அணிந்து மனதை அமைதியாக்கி சிவன் முன் அமர்ந்து தியானம் செய்ய வேண்டும். மனதின் தூய்மையே வழிபாட்டின் முதல் படி. சிவபெருமானுக்கு அபிஷேகம் மிகவும் பிடித்தமான ஒன்று. ஆகவே நீர், பால், தயிர், தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். முக்கியமாக ஒவ்வொரு முறை அபிஷேகம் செய்யும் போதும் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம் சொல்ல வேண்டும். இப்படி செய்வதால் நம் பாவங்கள் குறைந்து வாழ்க்கை மேம்படும். பின்பு வில்வ இலைகளை சிவனுக்கு அர்ப்பணிக்கலாம். ஒவ்வொரு இலைக்கும் ஓம் நமச்சிவாய என்று சொல்லி சிவனின் முன்பு வைக்க வேண்டும். ஒரு வில்வ இலை மூன்று கோடி பூக்களுக்கு சமம். இதை அடுத்து கிழக்கு திசை நோக்கி நெய் தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு நந்தி பகவான் முன்பு தீபம் ஏற்றி வைக்கும் பொழுது நம் மன இருள் அகன்று வாழ்க்கை ஒளி பெறும். இவை அடுத்து பால், பழம், வெல்லத்தில் செய்த பொங்கல், நெய்யில் செய்யப்பட்ட அப்பம் போன்ற எளிய உணவுப் பொருள்களை சிவபெருமானுக்கு படைக்கலாம். அந்த நேரத்தில் பிரதோஷ மந்திரம் சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்றால் எளிமையாக ஓம் நமச்சிவாய என்று சொன்னாலே போதும், சிவனின் அருளை முழுமையாக பெற முடியும். மேற்கூறியவாறு சோம பிரதோஷ காலத்தில் சிவனை வழிபட்டால் அவர் நம்மை பாவங்களிலிருந்து விடுவித்து ஆசிர்வதிப்பார். இதனால் மனநிம்மதி, ஆரோக்கியம், செல்வம் அனைத்தும் மேம்படும். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் திருவடிகள் வாழ்க. தொடர்ந்து இது போன்ற ஆன்மீக பதிவுகளை பெற நம் பாபாவழி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.